ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஆற்றல் எப்படிப்பட்டதாய் இருக்கின்றது என்று ஆராய ஆசைப்படுகிறாயா? அப்படி நீ நினைக்க விரும்பினால் நான் ஒன்று சொல்கிறேன். உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று திட்டம் போடுவதை முதலில் நிறுத்து. வாழ்க்கை திட்டம் போட்டு ஒரு வட்டத்திற்குள் வாழும் விஷயங்களாய் அடங்குவதில்லை. எல்லையற்ற ஆழங்களும் பிரமிப்பும் சூழ அமைந்ததுதான் வாழ்க்கை. அதை திட்டங்களுடனும் எதிர்பார்ப்புகளுடனும் வாழ நீ திட்டமிடுவது ஒரு முறை இரண்டு முறை நன்றாக இருக்கும். ஆனால் அதை உன் வாழ்க்கையில் பின்பற்றும் முறையாக மாற்றினால் உன் வாழ்க்கையின் நிம்மதியும் ஒரு வட்டமாகத்தான் இருக்கும். சந்தோஷத்தை அனுபவிக்க ஒரு அளவுகோல் இருக்கலாம். ஆனால் நிம்மதி என்ற சொல்லுக்கு அளவுகள் இருந்தால் உன் வாழ்க்கையின் உண்மையான சாராம்சங்கள் என்ன என்பதை நீ உணர்ந்து வாழவில்லை. நேரடியாக கூற வேண்டும் என்றால் வாழ்க்கையை நீ வாழ்க்கையாக வாழவில்லை. உன் நிம்மதியின் அளவை உன்னால் கூற முடியும் என்றால் வாழ்க்கையை நீ ஒரு உணர்வுள்ள நிமித்தமாக நீ வாழவில்லை. அதில் ஒரு கருவியாக நீ செயல்படுகிறாய். அதுதான் உன் குறையே. போகும் பாதையில் முதலில் உன் மனதின் செயல்பாடுகளை உணர்ந்து அதை புரிந்து கொண்டு செயல்பட கற்றுக்கொள். வாழ்க்கையின் தனித்துவமே அதில் உள்ள யதார்த்தம்தான். அந்த யதார்த்தத்துடன் வாழு. அதற்கு நான் இப்படித்தான் இருப்பேன் என்ற குணத்தில் இருந்து வெளியில் வா. தென்றல் வந்து கதவு தட்டும் சத்தத்தை உன் வாழ்க்கையை நீ உணர்வாய். போகிற போக்கில் உன்னை வாழ சொல்லவில்லை. ஒரு வழியை உனக்கு ஏற்றவாறு தீர்மானித்துக் கொள். அதற்கு நீ போகும் பாதையை மனதார உணர்ந்து செயல்படு. இதை ஞாபகம் கொண்டு செயல்படு. வாழ்க்கையில் என்றும் அடங்காத காற்றை போல நிம்மதி என்னும் ஈரப்பதத்தை நீ உணர்வாய். வாழ்க்கையில் என்றும் எதையும் எடுத்தோம் முடித்தோம் என்று இருக்காதே. உன் நிம்மதியும் அதனால்தான் அரைகுறையாக நீ உணர்கிறாய். எதையும் எதிர்பார்த்தால் வீண் மன உளைச்சல்தான் நேரும். அதனால் உன் மனம் கண்ணாடி போல என்பதை தெரிந்து உன் மனதை எப்படி காயத்தில் இருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நீ உணர்ந்து நட.
என் பிள்ளை, நீ மனக்காயத்துடன் நீ ரணப்பட்டு இருப்பதை என்னால் தாங்க இயலவில்லை. என்றும் உனக்காக இவ்வுலகில் தாயாய் தகப்பனாய் என்றும் உனக்காக நான் இருப்பேன். உனக்கு எப்படி நானோ அதை போலவே எனக்கு நீ நூறு மடங்கு முக்கியமான பிள்ளை. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் நிறைந்து என் கரங்களால் உன்னை ஆசீர்வதித்து அருளுவேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா சாயப்பா? ஒரு நாள் மசூதியில் ஷீரடி கிராம மக்களுடன் அமர்ந்து நீங்கள் உணவு சாப்பிட்டீர்கள். அனைவருக்கும் நீங்களே உணவு பரிமாறிவிட்டு சாப்பிட அமர்ந்தீர்கள். அப்போது மசூதியின் மேற்கூரை சேதம் அடைந்து கீழே விழ ஆரம்பித்தது. அப்போது அனைவரும் உயிர் பயத்தில் மசூதியை விட்டு வெளியே ஓடினார்கள். ஐந்து பேர் மட்டும் உங்களுடனேயே அமர்ந்து உணவு சாப்பிட்டார்கள். மேற்கூரை இடிந்து விழுந்தது. அந்த கணம் கொஞ்சம் பொறு என்று நீங்கள் கூறிய கட்டளையை ஏற்று கீழே விழுந்த மேற்கூரை அந்தரத்தில் நின்றது. அனைவரும் உணவு அருந்தி முடித்து வெளியே சென்று கை கழுவிய பின் இப்போது நடக்கட்டும் என்று நீங்கள் கூறிய பின் அந்தரத்தில் தொங்கிய மேற்கூரை கீழே விழுந்தது. இதை பார்த்து பயத்தில் வெளியே வந்து நின்றிருந்த மக்கள் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து தங்களிடம் மன்னிப்பு கேட்டனர். அப்போது நீங்கள் கூறிய உபதேசம், நம்பிக்கை இல்லாத குரு பக்தி வீண் என்று. சாயப்பா, என்னுடைய ஒரே ஆசை இதுதான். உயிருக்கு பயந்து மசூதியை விட்டு வெளியே ஓடிய அந்த இருபத்தி ஐந்து நபர்களுள் ஒருவனாக இருக்க நான் விரும்பவில்லை. மசூதி இடிந்து விழுந்தால் என்ன, பாபா இருக்கிறார் என்று தங்கள் மீது அசையா நம்பிக்கையுடன் மேற்கூரை விழுவதையும் பொருட்படுத்தாமல் தங்களுடனே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த ஐந்து நபர்களுள் ஒருவனாகவே இருக்க ஆசைப்படுகிறேன் அப்பா. அருள வேண்டும். நம்பிக்கையுடன் பணிந்து நீயே எங்கள் வழிகாட்டி, உன் அருட்பார்வை எங்களின் வேண்டுகோளை நிறைவேற்றும் என்று பொறுமையை கடைபிடித்து நிற்கும் கோடானு கோடி பக்தர்களின் உள்ளம் நிறைந்த சத்குருவே சாயிநாதா போற்றி போற்றி. உன்னை அன்றி எங்களை யார் அறிவார்? பக்தர்களின் உள்ளத்தை படித்து தேவையானவற்றை நிறைவேற்றும் உன் கருணையை என்னவென்று சொல்வது? உன்னை தேடி வருகின்றோம், அருள் புரிவாய் சாயிநாதா.
கடவுள் நம்மை வைத்திருக்கும் நிலையில் நாம் திருப்தி அடைவோம். நம் சங்கல்பங்களை அவருடைய சங்கல்பத்திற்கு அர்ப்பணிப்போம். கிடைப்பதை ஏற்றுக்கொள். திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இரு. ஒருபோதும் கவலைப்படாதே. அவருடைய ஒப்புதல் சங்கல்பம் இன்றி ஓர் அணுவும் அசையாது. பல பேர் நான் தீவிரமான சாயி பக்தர் என்று தங்களை பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் கஷ்டம் என வந்துவிட்டால் உடைந்து போய் புலம்புவார்கள். நான் எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகிறேன்? எல்லாம் கைவிட்டு போய்விட்டது. இருந்த வேலையும் போனது. வாழ்வாதாரம் போய்விட்டது என்றெல்லாம் கண்ணீருடன் உருண்டு புரண்டு அழுது கொண்டு சாயி சோதிக்கிறார் என்றோ கைவிட்டு விட்டார் என்றோ கலங்குவார்கள். உண்மை என்னவெனில் சாயி ஒருபோதும் நம்மை கைவிடாதவர். அவர் ஜென்ம ஜென்மமாய் நம்முடன் தொடர்ந்து வருகிற குரு, தாய். இப்படித்தான் நமக்கு வருகிற கஷ்டங்கள். அவை புதிய விஷயத்திற்கு நம்மை அழைத்து செல்கின்றன. நாம் முகத்தை கழுவி நம்மை சுத்தப்படுத்துவதைப் போல இப்போதுள்ள நிலையை மேம்படுத்துவதற்காக, பழைய விஷயத்தை மாற்றுவதற்காக, புதிதாக பொலிவாக தோன்றுவதற்காக. நமது பழையதை மாற்றுகிறதால் ஏற்படுகிற கணநேர துன்பமே கஷ்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது, இனி நன்றாக இருப்போம் என நம்பிக்கை கொள்ள வேண்டும். என் சமாதியில் நீங்கள் ஒரு சிறிய பூவை வழங்கினாலும் போதும். நான் எனது பக்தர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை. அதற்கு பதிலாக என் பக்தர்களுக்கு தேவையானதை கொடுக்க ஆர்வமாக இருக்கிறேன். ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் துணையாக நான் இருக்கிறேன். துணிந்து முடிவெடு. துன்பம் வந்தால் நான் விரட்டுகிறேன். நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என்ற உறுதி நெஞ்சில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். நம்பிக்கை இழக்காதே. நம்பிக்கை இருந்தால் சித்திரத்திலும் உயிருடன் இருப்பேன். இறைவன் வேண்டுவதை தருபவர் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையானதை தருபவர். கொடுப்பது தாமதமானாலும் தரமானதாக கொடுப்பார்.
நீ நினைத்தது நடக்கவில்லை என்றால் கவலை கொள்ளாதே. நான் அதைவிட சிறப்பாக எதையாவது உனக்கு தரப்போகிறேன் என்றுதான் அர்த்தம். என்னுடைய எண்ணம் உன்னுடைய எதிர்கால தேவையை பாதிக்கக்கூடியதாக இருக்காது. அதனால் பொறுமையாக பிரச்சனைகளை என்மேல் சுமத்துங்கள். தாங்குவதற்கு நான் தயாராக உள்ளேன். எல்லா பாவங்களும் ஒழிய பாபாவின் பாதங்களை வழிபடுங்கள். குருவே அன்னை, குருவே தந்தை. குரு தேவர்களின் கோபத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றும் சக்தியுடையவர் ஆவார். குருவினுடைய கோபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற எவராலும் முடியாது என்பதை நன்கு அறிக. உலக வாழ்க்கையின் வழிகாட்டி குரு. புத்தியின் கண்ணை திறந்துவிட்டு மனிதனை அவனுடைய நிஜ ரூபத்தை காணும்படி செய்கிறார். மகா காருண்ய மூர்த்தியான குரு சிஷ்யனின் பக்தியால் விளைந்த ஆவல்களையும் ஏக்கங்களையும் நிறைவுற செய்கிறார். ஆகவே எப்பொழுதும் பாபாவின் உறவை நாடுங்கள். எல்லா பாவங்களும் ஒழிய அவருடைய பாதங்களை வழிபடுங்கள். ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நம்பு, வெற்றி நிச்சயம். ஜெய் சாய்ராம்.